Hello friends, welcome to San's Kitchen. Lengthy cooking video போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்றதுனால இன்றைக்கி எடுக்கலான்னு முடிவு பண்ணி இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து என்ன பண்ணலான்னு யோசித்த போது என் டாட்டர் வந்து தால் தடுக்காவும் ஜீரா ரைஸும் பண்ண சொல்லி கேட்டால், சரி நம்ம அதை சிம்பிளாக எடுத்து ஒரு வீடியோவாக போடலான்னு முடிவு பண்ணேன். இது ஆக் ஆக்சுவலாக ஏற்கனவே நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ரெசிபியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். இப்போ இதை சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து ஒன் பாட் ரெசிபியாகவே நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். தாலுக்கு வேண்டிய எல்லாத்தையுமே நம்ம த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நம்ம வந்து துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் வர மாதிரி நம்ம எடுத்தோம்னு சொன்னால் தால் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம எண்ணெயில் தேவையான பொருட்களை ஆட் பண்ணி தடுக்கா ரெடி பண்ணி அதோடு சேர்த்து கொத்தமல்லியை ஆட் பண்ணினா சுவையான தால் தடுக்கா ரெடி ஆகிடும். அதே மாதிரி இன்றைக்கி ஜீரா ரைஸை சிம்பிளாக நான் வந்து எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கர்லேயே வச்சு செஞ்சுட்டேன். அது ஸோ that அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே வந்து எனக்கு வந்து ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடுது. பாருங்கள், தால் தடுக்கா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் சட்டுன்னு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதே மாதிரி தான் ஜீரா ரைஸும். ஜீரகத்தை நெய்யில் தாளிச்சிட்டு நம்ம வந்து ரைஸை வந்து எலக்ட்ரிக் ப்ரெஷர் குக்கரில் போட்டுட்டு அதுலேயே நம்ம அந்த தாளித்த ஜீரகத்தையும் ஆட் பண்ணி லைட்டாக கொஞ்சம் உப்பு ஒரு சிட்டிகை ஆட் பண்ணி நம்ம அதை வந்து குக் பண்ணினோம் சொன்னால் வாம் ஓடுற வர வரைக்கும் சீரா ஜீரா ரைஸ் ரெடி ஆகிடும். மேலே வந்து நம்ம கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிட்டா ஜீரா ரைஸ் ரெடி. ஸோ இன்றைக்கி லஞ்சு ரொம்பவே சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. Thanks for வாட்சிங்.